அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பேச போகிறது ஒரு வருத்தமான விஷயத்தை பற்றி. இப்போது நிறைய பெண் குழந்தைங்களுக்கு கொடுமைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை நினைக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. இனிமேல் இது நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எல்லோரும் என்ன செய்ய போகிறோம்? இந்த சமுதாயத்தில் பெண் குழந்தைங்களை நம்ம எப்படி பாதுகாக்க போகிறோம்? இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன? இதெல்லாம் நினைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்முடைய சமுதாயம் எதை நோக்கி போயிட்டுருக்குங்கிறதும் தெரியல. இதற்கெல்லாம் காரணம் மொபைல் ஃபோனா அப்படிங்கிறதும் தெரியல. நாம் குழந்தைங்களுக்கு, அதாவது பெண் குழந்தைங்களுக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி நம்ம வளர்த்துட்ருக்கோம் இல்லையா? நான் என்ன நினைக்கிறேன்னா, அதே மாதிரி ஆண் குழந்தைங்களுக்கும் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதே கிடையாது. பெண் குழந்தைங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு ஜீவன் தான், அவங்களும் ஒரு மனுஷி, அவங்களையும் சமமாக பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்க தவறிட்டோம். ஸோ ஆண் குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரணும், பெண் குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரணும். இங்கே ஆணும் பெண்ணும் சமம் இல்லையா? இதை பாரதியார் முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டார். இதை நம்ம கடைப்பிடிக்க தவறி இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இன்னொரு காரணம் மொபைல் ஃபோனாக தான் இருக்கும்னு தோணுது. அதிகமாக மொபைல் பார்க்கறதுனால தான் பசங்களோட மைண்டானது ரொம்ப மோசமாக நினைக்கிது. ஸோ இதெல்லாம் தான் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பெண் குழந்தைகள் நடக்கிற வன்முறைகள் நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக, என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது நினச்சாவே தூக்கம் வர மாட்டேங்குது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த சமுதாயத்தை எப்படி காப்பாற்ற போகிறோம்? ஸோ இது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலான்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காலையில், அதாவது விடிய காலையில் இந்த சமுதாயத்தை காப்பாற்றுறதுக்கு நம்ம கடவுள்கிட்ட என்ன பண்ணலாம், பிரார்த்தனை பண்ணலாம். இது நல்ல அமைதியான ஒரு சமூகமாக மாறுறதுக்கு நம்ம உதவியாக இருக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, எல்லோரும் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோரும் யோசிக்கிறோம். ஸோ குடும்பங்கிறது இந்த சமுதாயம்லாம் சேர்ந்து தான். ஸோ நம்ம குழந்தைங்க வீட்டுக்குள்ளே இருக்க போகிறதில்ல, நம்ம குழந்தைங்க வீட்டை தாண்டி வெளியிலையும் போய் ஆகணும் இல்லையா? ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ போய் ஆகணும், வேலைக்கு போகணும், அவங்க இந்த சமுதாயத்தில் தான் வாழணும். அப்போ சமுதாயத்தில் உள்ள குழந்தைங்க நல்ல குழந்தைங்களாக இருந்தால் தான் நம்ம குழந்தைங்களும் பாதுகாப்பாக வாழ முடியும், வளர முடியும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வீட்டில் இருந்து ஃபஸ்ட்டு நம்ம பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கலாம், நமக்காகவும் வேண்டிக்கலாம். அதே சமயம் இந்த சமுதாயத்தில் உள்ள குழந்தைங்களும் நல்லா இருக்கணும், அது நல்ல குழந்தைங்களாக வளர்ந்து வரணும் அப்படிங்கிறத நம்ம இனிமேல் காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிடும் பொழுது இதையும் சேர்த்து வேண்டிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.